IPL போட்டிகளில் வெற்றி கிண்ணத்தை சுவீகரித்த பெங்களூர் அணி நேற்று பெங்களூர் திரும்பிய போது ஏற்பட்ட சன நெரிசலில் 11 பேர் கொல்லப்பட்டமை தொடர்பில் தற்போது அதிகமாக பேசப்பட்டு வருகிறது. குறிப்பாக இந்த வரவேற்பு ஏற்பாட்டின் போது உரிய நடைமுறைகள் பின்பற்றப்படவில்லை என்று குற்றச்சாட்டுகள் முன்வைக்கப்பட்டிருக்கின்றன. எனினும் இதனை நிகழ்ச்சி ஒருங்கிணைப்பாளர்கள் மறுத்துள்ளனர். உரிய பாதுகாப்பு நடைமுறைகள் நடைமுறைப்படுத்தப்பட்டிருப்பதாகவும் எனினும் அதிக சன நெரிசல் காரணமாக இந்த நிலை ஏற்பட்டதாகவும் அவர்கள் குறிப்பிட்டிருக்கின்றனர். IPL போட்டிகளில் சுமார் 18 வருடங்களுக்கு பின்னர் பெங்களூரு அணி முதல் தடவையாக வெற்றி கிண்ணத்தை சுவீகரித்துக் கொண்டது. இதனையடுத்து அந்த அணி நேற்று பெங்களூர் திரும்பிய போது இந்த அனர்த்தம் ஏற்பட்டது. அணியை வரவேற்பதற்காக கூடியிருந்த மக்களின் ஏற்பட்ட நெரிசல் காரணமாக 11 பேர் உயிரிழந்தனர், பலர் காயமடைந்தனர். இதனையடுத்து ஏற்பாடு செய்யப்பட்டிருந்த நிகழ்வும் ரத்து செய்யப்பட்டதாக ஏற்பாட்டுக் குழு அறிவித்திருக்கிறது. இது சர்வதேச அளவில் தற்போது விமர்சனங்களை ஏற்படுத்தியிருக்கிறது. இந்தியாவின் பல்வேறு இடங்களில் இவ்வாறான நிகழ்வுகளின் போது உரிய பாதுகாப்பு முறைகள் நடைமுறைப்படுத்தப்படாமையால் பல உயிர்கள் காவு கொள்ளப்பட்டமை இதற்கு முன்னரும் இடம்பெற்றுள்ளமை குறிப்பிடத்தக்கது. தமிழில் இருந்தே கன்னடம் பிறந்தது என்று கமலஹாசன் கூறிய விடயம் தற்போது திராவிட முன்னேற்றக் கழக அரசாங்கத்துக்கு சங்கட நிலையை ஏற்படுத்தியிருப்பதாக தெரிவிக்கப்படுகிறது. மத்திய பாரதிய ஜனதா கட்சி அரசாங்கத்துக்கு எதிராக தென் மாநிலங்களை ஒன்றிணைக்கும் முதல்வர் ஸ்டாலின் முயற்சிக்கு கமலஹாசனின் இந்த கருத்து பாதகத்தை ஏற்படுத்திவிடுமோ என்ற அச்சம் திராவிட முன்னேற்ற கழகத்திடம் ஏற்பட்டிருக்கிறது. இதன் காரணமாக இந்த கருத்து குறித்து முதல்வர் ஸ்டாலின் இன்னும் தமது கருத்து எதனையும் தெரிவிக்காமல் இருந்து வருகிறார். கடந்த 24ஆம் தேதி அன்று சென்னையில் நடந்த தக்லை திரைப்பட வெளியீட்டு நிகழ்வின் போது உரையாற்றிய மக்கள் நீதி மய்யத்தின் கட்சித் தலைவரும் நடிகருமான கமலஹாசன் தமிழில் இருந்து பிறந்ததுதான் கன்னடம் என்று குறிப்பிட்டிருந்தார். இது கர்நாடகாவில் பெரும் கொந்தளிப்பை ஏற்படுத்தியிருக்கிறது. கமலஹாசனின் பேச்சுக்கு எதிராக கர்நாடகாவின் அரசாங்கமும் எதிர்க்கட்சிகளும் தொடர்ந்தும் கருத்துக்களை வெளியிட்டு வருகின்றன. அதே நேரம் கர்நாடகாவின் மேல் நீதிமன்றமும் கமலஹாசன் மன்னிப்பு கோர வேண்டும் என்று வலியுறுத்தியிருக்கிறது. இதற்கு எதிராக தமிழகத்தில் தற்போது கருத்துக்கள் வெளியிடப்பட்டு வருகின்றன. குறிப்பாக நாம் தமிழர் கட்சியின் தேசிய ஒருங்கிணைப்பாளர் சீமான் உள்ளிட்டோர் கர்நாடகாவுக்கு எதிராக கருத்துக்களை வெளியிட்டு வருகின்றார்கள். இந்த நிலையில் பாரதிய ஜனதா கட்சிக்கு எதிராக தென் மாநிலங்களை ஒன்றிணைக்கும் முயற்சியில் ஈடுபட்டுள்ள முதல்வர் ஸ்டாலினின் முயற்சிக்கு அவரது கூட்டணியில் இணைந்திருக்கும் கமலஹாசன் தெரிவித்த இந்த கருத்து பாதகத்தை ஏற்படுத்திவிடும் என்ற அச்சம் ஏற்பட்டிருக்கிறது. என்றாலும் கூட தமிழக முதல்வரின் மௌனம் மேலும் இந்த அச்சத்தை உறுதிப்படுத்துவதாகவும் தமிழக தகவல்கள் தெரிவிக்கின்றன.